இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 61,000 பேர் இந்த காரை நம்பி வாங்கிட்டாங்க. அப்படி இந்த ப்ரீமியம் காரில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வேறு எந்த காரும் இல்லை, ஃபோக்ஸ்வேகன் நிறுவனம் தன்னோட விர்டஸ் காரை அறிமுகப்படுத்தி 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த நிலையில தான் அது தன்னோட விற்பனையில் புதிய மைல்கல்லை எட்டி பிடிச்சிருக்கு. இந்த காரோட விற்பனை மிக முக்கியமான இடத்தை அடைஞ்சிருக்கிற நிலையில் இந்த காரோட விவரங்களை நம்ம விரிவாக இப்போ பார்க்கலாம். ஃபோக்ஸ்வேகனோட இந்தியா நிறுவனம் கடந்த 2022 ஜூன் மாதம் முதல் முறையாக தன்னோட விர்டஸ் காரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த கார் வந்து சிறந்த ப்ரீமியம் செடான் கார் அப்படிங்கிற விருதையும் பெற்றிருக்கு. மிட் சைஸ் செடான் செக்மெண்ட்டில் இந்த கார் பிரபலமான காராக இருக்குது. ஜெர்மனோட பில்டு குவாலிட்டி மற்றும் போல்டான டிசைனருக்காக தான் இந்த கார் இந்த பெயர் பெற்றதாக இருக்குது. இந்த நிலையில தான் இந்த கார் அறிமுகமானதுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 61,000 பேர் இந்த காரை வாங்கியிருக்காங்க. இதைப்படி முதல் நிதியாண்டில் 18,914 கார்களும், ரெண்டாவது நிதியாண்டில் 20,796 கார்களும், மூன்றாவது நிதியாண்டில் 21,854 கார்களும் சேல்ஸ் ஆகிருக்கு. மொத்தம் பார்த்தோன்னா 61,564 கார்கள் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. இது மிகப்பெரிய சாதனையாகவும் ஒரு பெரிய மைல்கல்லாகவும் பார்க்கப்படுது. இந்த காரோட இந்த விற்பனைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா சேஃப்டி ரெக்குயர்மெண்ட் தான். இந்த கார் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங்கை பெற்றிருக்கு. இந்த காரோட பில்டு குவாலிட்டி மற்றும் போல்டான டிசைன் மற்றும் கட்டமைப்பு தான் பாதுகாப்புக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஃபோக்ஸ்வேகன் விர்டஸ் காரை பொறுத்த வரைக்கும் 13.5 லட்சத்துலேருந்து 22.54 லட்சம் வரை அப்படிங்கிற விலையில் விற்பனையாகுது. இந்த கார் மொத்தம் 14 விதமான வேரியண்ட்டில் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த காரில் மேனுவல், ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் டிசிடி அப்படிங்கிற கியர் பாக்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இது மக்களுக்கு ஏற்ற வசதியாக அவங்களுக்கு வேணுங்கிற ஆப்ஷனை தேர்வு செய்ய சிறப்பான வாய்ப்பாக இருக்குது. இந்த கார் வந்து ஸ்மூத்தான பவர் டெரைன் மற்றும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் வச்சுருக்கிறதுனால இந்த காரை பயன்படுத்துறது சுலபமாகவும் இருக்கும். இந்த காரில் பெரிய கேபின் மற்றும் பெரிய பூட் வசதியும் கொடுத்துருக்காங்க. இதனால் மக்களுக்கு தேவையான பல வசதிகள் இந்த காரில் இருக்குது. இதனால தான் மக்கள் பலரும் இந்த காரை விரும்பி வாங்கியிருக்காங்க. உங்களை எத்தனை பேர் இந்த காரை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரில் 1 litre 3 cylinder turbo charged petrol engine தான் வழங்கப்பட்டிருக்கு. 114 PHP வரையும் 178 NM torque திறனையும் வெளிப்படுத்தும் திறன் கொண்டதாக இருக்குது. இந்த கார் வந்து கிலோமீட்டருக்கு 20.19 மைலேஜுக்கும் மேனுவல் வேரியண்ட்டில் 18.7 கிலோமீட்டர் மைலேஜும் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்லேயும் கிடைக்கிது. அதிக மைலேஜ் தர்றதுனால இந்த கார் வந்து அதிக மைலேஜை வழங்கக்கூடிய காராக இருக்கும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. இதை குறித்து டிரைவ் பார்க் என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபோக்ஸ்வேகன் நிறுவனம் வந்து தன்னோட விர்டஸ் காரை 3 வருஷமாக சிறப்பாக விற்பனை செஞ்சுட்டு வராங்க. செடான் செக்மெண்ட்டில் மிக குறைவாக விற்பனை ஆகிருக்கும் நிலையில் இந்த கார் இவ்வளவு விற்பனை ஆகியுள்ளதான் இதோட மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இந்த காரோட விற்பனை சிறப்பாக தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு செய்யுங்க. உங்களை எத்தனை பேர் இந்த விர்டஸ் காரோட ஃபேன்ஸாக இருக்கீங்க? அது போக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மேலும் இதே மாதிரி பல பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர் buymote shopping app. இவங்க ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் தான். அதாவது நமக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்கள், காய்கறிகளும் இந்த ஆப்லேருந்து நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேயும் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நியூ ஜாயினர்ஸ் எல்லாருக்குமே அவங்க ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள்.